ஒவ்வொரு கிரகங்களின் நகர்வுல தான் இங்க பெயர்ச்சின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒன்றான காலகட்டம் இருக்கு.
பொதுவா ராகு கேது பயிற்சி அப்படின்னாலே வந்து ராகு கேதுனால நிறைய பேர் பயப்படுவாங்க, அதுல என்ன விஷயம்னு கூட தெரியாம.
ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாலே அது ஏதோ ஒரு நெகட்டிவான கிரகம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது உண்மைதான். ராகு அப்படிங்கிறது அதிகப்படியான ஆர்வத்தை தூண்டுறது. கேது அப்படிங்கிறது அது இருந்தாலும் அனுபவிக்க விடாம ஒரு
ராசிக்காரர்கள்லாம் வந்து ஞானி ஆயிட போறாங்களா?
விளக்கு போட்டு எல்லாமே இங்க மாறிடும் அப்படின்னா, நான் விளக்கு விற்கிறவரே பெரிய லெவல்ல இன்னைக்கு அவர் தான் பெரிய அப்பாட்டாக்கரா இருப்பார் இல்லைங்களா? அப்படிலாம் எதுவுமே மாறாதுங்க.
கரெக்ட்.
கும்பராசிக்காரவங்களுக்கும் மிதுன ராசிக்காரவங்களுக்கும் துலா ராசிக்காரவங்களுக்கும் இன்னும் தான் தான் என்னுடைய என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அதை நோக்கிய பயணத்துல இன்னும் வேகமா ஓட ஆரம்பிச்சிருவாங்க. கேட்குறேன், நீங்க பயந்துட்டா மட்டும் என்ன ஆயிர போகுது?
ம்
எதுவும் நடக்காம இருக்க போகுதா? எல்லாமே அதாவது வேலையை அது பார்த்துட்டு தான் இருக்க போகுது. ஐயையோ ராகு இங்க வந்துருச்சு, கேது இப்படி போக போகுது, இது வந்து என்னவாயிர போகுதோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தா மட்டும் இந்த மூணு ராசிக்காரவங்களுக்கும் ஒரு மாதிரியான எல்லாம் இருந்தாலும் அனுபவிக்கிறதுல அவங்களுக்கு ஏதோ ஒரு இடர்பாடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்டில் இருப்பாங்க.
ம்.
மக்களுக்குமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எதையாவது செஞ்சோம்னா ஏதாவது மாறுமான்னு நினைக்கிறாங்க. ஆட்டோ கண்ணாடி திருப்பினா வண்டி ஸ்டார்ட் ஆகுமான்னு நினைக்கிறாங்க. கேது அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா கையிலே இருந்தாலும் சாப்பிடுறதுக்கு மனசு வராது. அப்போ ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது தொடர்பான விஷயங்களை பார்த்து அவங்க செல் ஓப்பன் பண்ணாலே கூட வீடு கட்டுறது சம்மந்தமாக தான் அவங்க கண்ணிலே படும். ஒருத்தர்கிட்ட பேசினா கூட வீடு கட்டுறது தொடர்பான விஷயங்களை பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது படிப்பு தொடர்பான விஷயத்தில் வெளிநாடு போகலாமா அல்லது இங்கேயே படிக்கலாமா அப்படியான விஷயங்களை தேடி தேடி பார்ப்பாங்க. அதில் இன்னும் இந்த ஆழங்கால் படுறதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் தேடி தேடி அது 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 தொடர்பான விஷயத்துலேயும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நைட்டும் பகல் அது அந்த சிந்தனையாகவே இருப்பாங்க.
YouTamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட வந்து மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. இவரோட பதிவுகள்லாம் நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுல வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஆன்மீகம் மற்றும் மருத்துவ சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த வகையில இப்ப எல்லாருக்குமே வந்து தெரியும், குரு பயிற்சி முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்ததா வந்து ராகு கேது பயிற்சி வந்து இப்ப வரப்போகுது. வணக்கம் சார்.
வணக்கங்க, YouTamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த ராகு கேது பயிற்சினா என்ன சார்?
இல்லை, இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு கிரகங்கள் ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. நம்ம மனிதர்கள் எப்படி ஒவ்வொரு ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறோமோ அது மாதிரி கிரகங்களும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ அந்த வகையில் இப்போ தான் ரீசெண்டாக குரு பயிற்சி முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் வந்து அடுத்த வாரத்தில் வர வாரங்களில் வந்து ராகு கேது பயிற்சி வரப்போகுது. இப்போது கடந்த 1.5 வருஷமாக கன்னிலையும் உங்களுக்கு மீனத்துலையும் இருந்த ராகு கேது அப்படியே இந்த கேது வந்து ட்ராவல் ஆகி சிம்மத்துக்கு போக போகுது. ராகு வந்து அப்படியே கீழே இறங்கி கும்பத்துக்கு வரப்போகுது. இது வந்து அடுத்த வாரம் வரப்போகுது, இப்போ ரீசெண்டாக வரப்போகுது. இதுதான் ராகு கேது பயிற்சி. ஒவ்வொரு கிரகங்களின் நகர்வுகளை தான் இங்கே பெயர்ச்சின்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒன்றான காலகட்டம் இருக்குது. இப்போ உங்களுக்கு சூரியன்னா ஒரு மாதம் எடுத்துக்குது, 30 நாளில் எடுத்துக்குது. சந்திரன் தான் இருக்கிறே ரொம்ப சீக்கிரமாக ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. அது வந்து 2.5 நாளில் ஒரு ராசிக்கும் இன்னொரு ராசிக்கும் போயிடுது. இப்போ பெயர்ச்சி அப்படின்னா என்னென்னா, ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அது கடந்து போகிற அந்த அந்த நிகழ்வை தான் நம்ம பெயர்ச்சின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, கேது வந்து இப்போ சிம்மத்துல வந்து பயிற்சி ஆகப்போ என்ன சார் ஆகும் அதனால?
இல்லைங்க, அதனால என்ன ஆகும் அப்படின்னா, கேது அப்படிங்கிறது எப்பவுமே வந்து ஒரு இப்போ பாரம்பரிய ஜோதிடத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து ஞானக்காரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. சில விரக்தி தன்மை கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கேது சிம்மத்துக்கு போகுது அப்படின்னா, சிம்மம் அப்படிங்கிறது ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு கிரகம் இல்லைங்களா? அரசியல்வாதிகள், அரசு தொடர்பான பணிகள், இந்த மாதிரி விஷயங்களை சிம்மம் அப்படிங்கிற ராசி பேசிகிட்டு இருக்கு. அங்கே கேது போகும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய மத்திய அரசுகளும் மாநில அரசுகளும் எதுவாக இருந்தாலும் சரி, பொதுவாக அரசியல் ரீதியாக நிறைய ஒரு பாரம்பரிய மரபு ரீதியான விஷயங்களை எடுத்து சொல்ல போகுது. அப்போ எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ஆகம விதிப்படி கோயில்கள் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அங்கே வந்து அனைத்து மதத்தின் அர்ச்சகர் ஆகலாமா ஆகக்கூடாதா அப்படிங்கிற விஷயங்களுக்கு அது ஒரு முடிவு கட்டுவாங்க, ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. அதாவது இருதரப்பு மக்களும் சந்தோஷப்படும்படியாக ஒரு முடிவை அரசு ரீதியாக எடுக்கும். அதாவது மரபு ரீதியான பாரம்பரியம் தொடர்பான விஷயங்கள்ல அரசு ஒரு நல்ல முடிவை எடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கேது பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி சொல்லுது.
பொதுவா ராகு கேது பயிற்சி அப்படின்னாலே வந்து ராகு கேதுனால நிறைய பேர் பயப்படுவாங்க, அதுல என்ன விஷயம்னு கூட தெரியாம. சோ ராகு கேது பயிற்சி ஆனா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும் சார்?
இல்லைங்க, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாலே அது ஏதோ ஒரு நெகட்டிவான கிரகம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது உண்மைதான். ஏன்னா ராகு அப்படிங்கிறது அதிகப்படியான ஆர்வத்தை தூண்டுறது, கேது அப்படிங்கிறது அது இருந்தாலும் அனுபவிக்க விடாம ஒரு சட்டில்டான ஒரு மைண்ட் செட்டை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால ராகு என்ன அப்படின்னா இன்னும் தேடிக்கிட்டே ஓடும். அப்போ இந்த இப்போ வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, ராகு வந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வரப்போகுது, கேது வந்து உங்களுக்கு கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போகும்போது, அப்போது கும்பராசிக்காரவங்களுக்கும் கண்டிப்பாக கும்பராசிக்காரவங்களுக்கும் மிதுன ராசிக்காரவங்களுக்கும் துளாராசிக்காரவங்களுக்கும் இன்னும் தான் தான் என்னுடைய என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அதை நோக்கிய பயணத்தில் இன்னும் வேகமாக ஓட ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? கும்பம், மிதுனம், துலாம் இந்த ராசிக்காரவங்க என்னென்ன வேலையில் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்களோ, இப்போ ஒரு வெளிநாடு பயணமாக இருக்கலாம், அல்லது ஒரு வேலை நிமித்தமாக ஒரு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு 1.5 வருஷமாக அதில் வந்து ஏதோ ஒரு தேக்க நிலை இருந்திருக்கும். இப்போ வந்து இன்னும் ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு மாதிரி ஸ்லோவாக ஓடிட்டு இருந்தவங்களும் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பீடாக ஓட ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு வீடு கட்ட நினச்சிட்டு இருக்கிறாங்க, அது தொடர்பான விஷயங்கள் பார்த்து அவங்க செல் ஓப்பன் பண்ணாலே கூட வீடு கட்டுறது சம்மந்தமாக தான் அவங்க கண்ணிலே படும். ஒருத்தர்கிட்ட பேசுனா கூட வீடு கட்டுறது தொடர்பான விஷயங்களை பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது படிப்பு தொடர்பான விஷயத்தில் வெளிநாடு போகலாமா அல்லது இங்கேயே படிக்கலாமா அப்படியான விஷயங்களை தேடி தேடி பார்ப்பாங்க. அதில் இன்னும் இந்த ஆழங்கால் படுறதுன்னு சொல்லுவாங்க, இன்னும் தேடி தேடி அது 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 தொடர்பான விஷயத்துலேயும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நைட்டும் பகல் அது அந்த சிந்தனையாகவே இருப்பாங்க. இது இந்த மூணு ராசிக்காரவங்களுக்கும் உண்டான ஒரு விஷயத்தை சொல்லுது. இப்போ கேது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிம்மம், தனுசு, மேசம் இந்த மூணு ராசிக்காரவங்களுக்கும் ஒரு மாதிரியான எல்லாம் இருந்தாலும் அனுபவிக்கிறதுல அவங்களுக்கு ஏதோ ஒரு இடர்பாடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்டில் இருப்பாங்க. இப்போ எப்படின்னா, ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறோம், சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்க சுகரை தேடி தேடி அவங்க ஸ்வீட் சாப்பிட்றாங்க. இதே கேது அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா கையிலே இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு மனசு வராது. இது பார்த்தா தானே, நம்ம டேஸ்ட் பார்த்தா தானே அப்படிங்கிற மாதிரியான அது அந்த அப்படியே ஒரு அதுதான் ஞானம் சொல்கிறாங்க. கிடைச்சிருந்தும் அதை அனுபவிக்க விடாம போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில்
அப்போ சிம்மராசிக்காரர்கள்லாம் வந்து ஞானி ஆயிட போறாங்களா?
இல்லை, அப்படிதான் அவங்க சொல்றாங்க, ஞானக்காரங்க சொல்றாங்க. ஞானி அப்படின்னாங்க, இப்ப நம்ம எல்லாமே ஞானியா அப்படின்னா ஒரு விஷயத்தை பற்றி தெரியாம இருக்க வரைக்கும், அதை பற்றி தேடுதல் இருக்கிற வரைக்கும் அது என்ன அது என்ன அதுன்னு தேடிட்டே இருக்கு. ஒரு குழந்தை பொம்மை வாங்கி கொடுத்துட்டோம், திருவிழாவுக்கு போகிறோம், பொம்மை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அதை வச்சு அப்படியே ரொம்ப ஆர்வமாக விளையாடிட்டு இருக்கு. அந்த ஆர்வமாக விளையாடிட்டு இருக்கிறது ராகு. அதை போட்டு பிரித்து பிரித்து பார்த்துட்டு ஒண்ணுமில்லை தூக்கி தூக்கி போட்டு அது ஒண்ணுமே இல்லை இவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வருது இல்லைங்களா, அவ்வளோதான் அது கேது. அப்போ எப்படி அதை டிசைன் பண்ணிக்கிறாங்க, அது எப்படியெல்லாம் மாட்டுறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து கேது. இது எப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க பாடுறா அப்படின்னு ஒரு மாதிரி புருவத்தை உயர்த்துறோம் இல்லைங்களா, அது வந்து ராகு.
ஓகே. சோ பொதுவா இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்னாலே மக்கள் மத்தியில ஒரு சின்ன ஒரு பயமும் இருக்கும், என்னடா நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கியூரியாசிட்டியும் இருக்கும்.
கியூரியஸ்.
இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து பயப்படணுன்ற ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா, இல்ல இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கணும் அப்படின்றீங்களா ஒரு ஜோதிடரா?
என்னை கேட்டால் இது ஒரு ஜோதிடரை நான் சொல்றது, இதை பற்றி பெருசாக பயப்பட தேவையில்லைங்க இல்லைங்களா. இது எதுக்கு பயப்படணும்னு கேட்குறேன் நான். இப்போ உள்ள நம்ம வந்து மூச்சு வந்து இன்ஹீல் பண்ணுறோம், வெளியில் விட்டு தானே ஆகணும்.
மூச்சை வெளியிலயும் விடுறோம்.
உள்ளே போனது வெளியில் வந்து தானே ஆகணும், அது எதுவாக இருந்தாலும். அது மாதிரி கிரகங்கள் தன் வேலையை அது பார்த்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் சரி, நீங்கள் எப்படி கேட்குற, நீங்கள் பயந்துட்டா மட்டும் என்ன ஆயிர போகுது, எது நடக்காமல் இருக்க போகுதா? எல்லாமே அது வேலையை அது பார்த்துட்டு தான் இருக்க போகுது. அப்போ எது இதை வந்து பயப்படுறதா இல்லை. அப்போ நம்ம ஜாதகம் பார்க்க தேவையில்லை அப்படின்னா பார்க்கணும். என்னுடைய ஜாதகப்படி இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்னென்ன நடக்கும், அடுத்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு எப்படி நடக்க போகுது, என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி போக போகுது அப்படின்ற ஒரு ஐடியாலஜிக்காக வேணால் அதை பார்க்கலாமே தவிர, ஐயையோ ராகு இங்கே வந்துருச்சு, கேது இப்படி போக போகுது, இது வந்து என்னவாயிர போகுதோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தால் மட்டும் நம்ம அடுத்ததை நோக்கி நகரவே மாட்டோம், அங்கேயே நின்றுட்டு இருப்போம் இல்லைங்களா. அப்போ பயம் தேவையில்லை, அது குறித்த அவேர்னஸ் வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஓகே. இப்போ இந்த மாதிரி சமயத்துலதான் ஒரு சில ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, மக்களோட பயத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த கோவிலுக்கு போங்க, இந்த நேரத்துல ஏந்திரிங்க, இந்த மாதிரி தலைக்கு ஊத்திட்டு இந்த விளக்கு ஏத்துங்க, இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா வந்து இந்த சனி பயிற்சியில இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம், குரு பயிற்சி வந்து உங்களுக்கு கொட்டி கொடுக்கும்ன்றாங்க.
ம்
இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, என்ன நடக்குமோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எதுக்காக வந்து இந்த மாதிரி பயிற்சி சமயத்துல வந்து கோவிலுக்கு போ, விளக்கேத்து, அந்த மாலையை போடுன்றாங்க?
மக்களுக்கு எதையாவது சொல்லி அவங்கள வந்து ஒரு மாதிரி ஒரு காம் டவுன் வச்சுக்கிறதுக்கு நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. மக்களுக்குமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எதையாவது செஞ்சோம்னா ஏதாவது மாறுமான்னு நினைக்கிறாங்க. ஆட்டோ கண்ணாடி திருப்பினா வண்டி ஸ்டார்ட் ஆகுமான்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அப்போது இப்போ ஒன்று நடக்குது, குரு பெயர்ச்சி ஒன்று நடக்குது, ராகு-கேது பெயர்ச்சி வரப்போகுது, எனக்கு என்ன மாதிரி ஆயிருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்துக்கு ஒரு வடிகாலாக ஜோதிடர்களோ அல்லது அர்ச்சகர்களோ சரி அந்த கோவிலுக்கு போ, அந்த நேரத்தில் விளக்கேற்று, அதை பண்ணு அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத விட அதனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை இல்லைங்களா? எது நடந்தாலுமே அது அந்த வேலையை அது நடந்துக்கிட்டே இருக்கும். மக்களுக்கு என்னென்னா, இதை நான் பண்ணிட்டேன், இனிமேல் எனக்கு சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தானே தவிர அது மாறுமா மாறாதா அப்படிங்கிறதுல அப்படிலாம் ஒன்றும் மாறவே மாறாது. அப்படி மாறுச்சு அப்படின்னா ஒரு விளக்கு போட்டு எல்லாமே இங்கே மாறிடும் அப்படின்னா, நான் விளக்கு விற்கிறவரே பெரிய லெவலில் இன்னைக்கு அவர் தான் பெரிய அப்பாட்டாக்கராக இருப்பார் இல்லைங்களா? அப்படிலாம் எதுவுமே மாறாதுங்க.
கரெக்ட். ஸோ ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ஸோ மக்களே, அதாவது இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சி வந்தாலே தயவு செஞ்சு பயப்படாதீங்க. உங்களோட சோழியை நீங்க பாட்டன் பொறுமையா பாருங்க. அதுதான் வந்து நம்ம பத்மநாபன் சார் சொல்றாரு. நன்றி சார்.
நன்றிங்க, வணக்கம்.